சாரி சரி சபா மம க த த சரி பாப்பா சா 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 சாரி சரி சபா மம க த த சரி பாப்பா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே. மலை மட்டும் அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு. மலர் மட்டும் அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தீர்க்கையில் மௌனங்கள் அழகு. நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா ரிரிசா கமதனிசா கரிசா. குயிலிசையது பாடிட ஸ்வர வரிசைகள் தேவையா? மயில் நடனங்கள் ஆடிட ஜதியொலிகளும் தேவையா? இயற்கையோடு இணைந்தால் உலகம் முழுதும் அழகு. கவலையாவும் மறந்தால் இந்த வாழ்க்கை முழுதும் அழகு. கமதனிசா ரிரிசா கமதனிசா ரிரிசா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே.